இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியான பிரெட் பாப்கார்ன் தாங்க செய்ய போகிறோம். பிரெட் கேரமல் பாப்கார்ன் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இதை போய் உடனடியாக செய்யலாம். அந்தளவுக்கு ஈஸியான ரெசிபியுமே கூட. இப்போ வாங்க இந்த பிரெட் பாப்கார்ன் எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் இன்றைக்கி 4 ஸ்லைஸ் பிரெட் எடுத்திருக்கேங்க. இதை என்ன செய்றீங்கன்னா இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை வந்து சின்ன சின்ன உங்களுக்கு என்னென்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். சரிங்களா? நான் வந்து சின்ன சின்ன ஸ்கியூபாக போட்டிருக்கேன்னா இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அடுத்ததாக இது என்ன செய்ய போகிறோம்னா ஒரு கடாயில் எதுவுமே எண்ணெயெல்லாம் சேர்க்க வேண்டாம். எண்ணெய் நெய் எதுவுமே சேர்க்க வேண்டாங்க. இதை அப்படியே அள்ளி கொண்டு போய் அப்படியே கடாயில் போட்டுருங்க. சரிங்களா? போட்டாச்சா? இப்போ இதை என்ன செய்றீங்க, லைட்டாக அப்படியே பரத்தி விட்டுட்டு இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா இது ஒரு ப்ரௌன் கலர் வரும், கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். எந்த அளவுக்கு வறுக்கணும் அப்படின்னா, அதாவது மாதிரி எந்த அளவுக்கு கிண்டணும்னா அதை எடுத்து ஒன்றை எடுத்து இப்படி நசுக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டபக்குன்னு அது வந்து உடஞ்சிடணும். இப்போ பாருங்கள் காமிக்கிறேன். இப்படி இந்த அளவுக்கு நொறுங்கணும். இந்த தாங்க பதம். இந்த அளவுக்கு எடுத்துகிட்டு ஓரமாக வச்சுருங்க. அடுத்ததான் அதே கடாயில் பட்டர் இல்லைன்னா நெய் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்தாப்புல சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த சுகர் அப்படியே மெல்ட் ஆகி அந்த நெய்யோடு சேர்ந்து அப்படியே அழகாக உங்களுக்கு வரும். நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சுட்டு ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் எப்போ எப்போ வேணுமோ அப்பப்பெல்லாம் எடுத்து எடுத்து ரெண்டு ரெண்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். செம்ம ஜாலியாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நல்லா அழகாக சுகர் அப்படியே மெல்ட் ஆகி வந்துக்கிட்டு இருக்கா. இந்த அளவுக்கு நல்லா மெல்ட் ஆகி வருது. இன்னுமே கொஞ்சம் நல்லாவே மெல்ட் ஆகி கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நல்லா ஒயிட் கலரில் இருக்கா, அப்படியே லைட்டாக கோல்டன் கலர் வந்துட்டு இருக்கா. இந்த அளவுக்கு வரணும். இந்த அளவுக்கு வந்த பிறகு இதில் என்ன செய்றீங்கன்னா ஒரே ஒரு பின்ஸாக ரொம்ப போடக்கூடாது. பேக்கிங் சோடா, சோடா உப்பு இருக்கு இல்லையா, இட்லி மாவுக்கெல்லாம் பயன்படுத்தல, அதுதாங்க போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுக்க பிரெட் இருக்குல்ல அதை எடுத்து உள்ளே போட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அது அழகாக கொஞ்ச நேரத்தில் ஆறிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கலந்து விட்டே இருக்கும்போது என்ன செய்றீங்க, ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் தடவி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுத்ததாக இது என்ன செய்ய போகிறோம், இந்த அளவுக்கு நல்லா கலந்து அந்த சுகர் எல்லாமே எல்லா பிரெட்டு கூடயும் கலக்கிற அளவுக்கு கலந்த பிறகு இதை என்ன செய்றீங்க, ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. மாற்றினதில் என்ன செய்றீங்கன்னா கட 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 கடண்டு அதை வந்து தனித்தனியாக பிச்சு பிச்சு போட்டு விட்டுருங்க. இல்லைன்னா உங்களுக்கு எல்லாமே ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கும். சரிங்களா? இப்போ ரொம்பவே சூடாக இருக்கும். கொஞ்சம் பார்த்து கவனமாக பொறுமையாக தான் பிச்சு பிச்சு போடணும் இந்த மாதிரி. ஓகேங்களா? பிச்சு பிச்சு போட்டு ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு அரை மணி நேரமே விட்டுலாமே, அப்படியே விட்டுருங்க. அரை மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக உங்களுக்கு கேரமல் பாப்கார்ன் செம்ம டேஸ்டியாக தயாராகிடும். அது பிரெட் கேரமல் பாப்கார்ன் அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலில் பாருங்கள். வீடியோக்கு கீழே ரெட் கலர் பட்டன் இருக்கா, அதை மாதிரி தான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.